வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், மீண்டும் முதலில் இருந்த என்ற அளவுக்கு சீனாவில் பரவும் புதிய வைரஸ், மருத்துவமனைகளில் குவியும் மக்கள். அதாவது சீனாவில் உருவான கோவிட் வைரஸ் காரணமாக உலகமே முடங்கிய நிலையில் தற்போது அங்கு H M P V virus வேகமாக பரவி வருவது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனாவில் உருவான கோவிட் வைரஸ் உலகம் முழுவதும் பரவியது. இதில் உலகளவில் கோடிக்கணக்கான பேர் உயிரிழந்தனர். இதனால் அனைத்து நாடுகளும் ஊரடங்கை அமல்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் பொருளாதார பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் ஏற்பட்டன. இதிலிருந்து தற்போதுதான் பல நாடுகள் மீண்டும் வருகின்றன. அந்த நாடுகளின் வரிசையில் எமது நாடும் ஒன்றாகும். இந்நிலையில் சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று வேகமாக பரவி வருகிறது. ஹியூமன் மெடாநிமோ virus H M P V என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த வைரஸ் குழந்தைகள் மற்றும் முதியவர்களை அதிகம் தாக்குகிறது. இதனால் மருத்துவமனை மற்றும் மயானங்களை நிரம்பி வழிவதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகைப்படங்கள் அந்நாட்டு சமூக வலைதளங்களில் வைரலாகியும் வருகிறது. H M P V எனப்படும் இந்த வைரஸ் தொற்றால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கடுமையான காய்ச்சல், நுரையீரல் தொற்று பாதிப்பு ஏற்படுவதாகவும் தெரிகிறது. இந்த வைரஸ் பரவலை பரவக்கூடிய தொற்று நோயாக சீனா சுகாதாரத்துறையினர் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் குளிர்காலங்களில் மூச்சு மற்றும் சளி தொந்தரவுகள் அதிகரிக்கும் என்பதால் அதிகமானோர் மருத்துவமனைகளில் குவிந்து வருவதை கண்காணித்து வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. H M P V virus பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருமல், தும்மல், தொண்டை எரிச்சல், மூச்சு விடுவதில் பிரச்சனை உள்ளிட்டவை முதலில் ஏற்படலாம். குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த வைரஸ் கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுவாக சுவாச பாதை மற்றும் தொண்டையில் தான் தொற்றை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு நிமோனியா, ஆஸ்துமா உள்ளிட்டவற்றை உண்டாக்கும். இந்த வைரஸ் காரணமாக மூன்று முதல் ஆறு நாட்கள் வரை பாதிப்பு இருக்கும். அதே நேரத்தில் வைரஸ் தொற்றின் தாக்கத்தை பொறுத்து இது மாறுபடும்.
இந்த வைரஸை தடுப்பது எப்படி? H M P V virus தொற்றிலிருந்து பாதுகாக்க கைகளை சோப் மற்றும் தண்ணீர் மூலம் இருபது நொடிகள் கழுவ வேண்டும். கைகளை கழுவாமல் கண்கள், மூக்கு மற்றும் வாய் ஆகியவற்றை தொடக்கூடாது. இந்த வைரஸ் பாதிப்பு உள்ளவர்களுடன் தொடர்பு கூடாது. வெளியில் செல்லும் போது மாஸ்க் அணிய வேண்டும். இது போன்ற முறைகளே corona virus பரவிய போது கூறப்பட்டது. அந்த முறைகளே H M P V virus பரவும் போதும் கூறப்படுகிறது. தடுப்பூசி தற்போது வரை இந்த வைரஸ் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க எந்த சிகிச்சையும் இல்லை, தடுப்பூசிகளும் இல்லை. சாதாரணமாக அளிக்கப்படும் சிகிச்சையே அளிக்கப்படுகின்றது. இப்பிரச்சனை உலக நாடுகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அந்நாட்டை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. சீனாவில் பரவி வரும் புதிய வைரஸ் தொடர்பில் இலங்கை எச்சரிக்கை நிலையில் உள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதாவது சீனாவில் காணப்படும் நிலைமையை உன்னிப்பாக அவதானிப்பதாக தெரிவித்துள்ள சுகாதார அமைச்சு சீனாவில் பரவும் புதிய வைரஸ் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. சீனாவில் காணப்படும் நிலைமை குறித்து முழுமையாக ஆராய்ந்த பின்னரே மேலதிக தகவல்களை பொதுமக்களுக்கு வழங்க உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு காணப்பட தற்சமயம் சீனா ஒரு அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. அதாவது வைரஸ் தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்போது அங்கு நிலவும் குளிர் காலநிலையுடன் இவ்வாறான வைரஸ் தொற்று பரவுவது இயல்பானது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பல நாடுகள் சீனாவுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். சீன குடிமக்கள் மற்றும் சீனாவுக்கு வரும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என சீனாவின் வெளியுறவு அமைச்சர் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் சீனாவிற்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சீனா இவ்வாறு கூறினாலும் ஏனைய நாடுகளுக்கு அச்சம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் corona வைரஸ் பரவியதால் எவ்வளவு பாதிப்புகள், உயிரிழப்புகள், பொருளாதார ரீதியிலான பின்னடைவுகளை கண்டோம். அதிலிருந்து மீண்டு வரும் தற்சமயத்தில் மீண்டும் ஓர் வைரஸ் பரவலா என அச்சம் கொள்ள வைக்கின்றது. corona தொற்றின் போது அசமந்த போக்காக இருந்த காரணத்தினால் அவ்வளவு உயிரிழப்புகள் இடம்பெற்றன. அவ்வாறு மீண்டும் நிகழ வேண்டுமா? ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் சீனாவில் பரவி வரும் புதிய வைரஸ் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு புதிர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.